ஹாய் மக்களே, எப்படி இருக்குங்க? பார்த்தாச்சா? இப்போ நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். மறுபடி ரெண்டு பேக்கில் ஊசி போட்டிருக்கேன். ரொம்ப வலிக்கு இருக்குது. நேற்று மூணு இன்ஜெக்ஷன், இன்னைக்கு ரெண்டு இன்ஜெக்ஷன். இப்போ பார்ட்டிஷன் வேலை இது கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இது வால்பேப்பர் வரும் ஃபுல்லாக. இப்படி எனக்கு சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இல்லைங்கன்னா லேடிஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ணுவாங்கன்னா அவருக்கு இது நான் இது ரூம் செட் பண்ணி கொடுக்குறேன். பெரிய இருக்கு பாருங்கள். நாலு லேடி சேஞ்ச் பண்ண முடியும் துணி. இங்கே இருந்து நீங்கள் பாருங்க, இது கப்பட் இருக்குது. எல்லாமே இது ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்களா? இப்போ ஊசி போட்டுட்டு வந்து ரொம்ப வலி இருக்குது எனக்கு. படம் ஏழை எல்லா வேலை முடிச்சிட்டு ஊருக்கு போகணும் யோசிக்கிறேன். பத்து நாள் ரேஸ் போட்டு அங்கே ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆயிரும். சிகரெட் தம் ஜாஸ்தி அடிக்கிறேன் நான், அதனால் ஓவராக ஆயிடுச்சு. டென்ஷன் டென்ஷன் தான் ஓவராக. எம்ஆர்ஐ சிடி ஸ்கேன் எல்லாம் பண்ணியாச்சு. ஸோ நம்ம ஊரில் போயிட்டு காமிச்சிட்டு வரேன். இது கடை பார்த்தாச்சா? இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டு போகணும். பாருங்க, நீங்கள் எல்லாம் வேண்டிக்கோங்க, எனக்கு உதவி பண்ணிக்கோங்க, எனக்கு சப்போர்ட் எல்லாம். இப்போ நான் வந்து அவர் சோம்பேறி ஆள் இருக்குது. இது கடைக்காரர் கூப்பிட்டு கூப்பிட்டு அவருக்கு ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் சொல்லி சொல்லி ரெண்டு நாள் நேற்று ஒரு மணி நேரம் வேலை இருக்குது. ஒரு மணி நேரம் நேற்று வேலை செஞ்சுட்டு போயிடுச்சு அவர். இது பார்ட்டிஷன் வேலை. இங்கே இருந்தால் இது பிடிச்சிட்டு கொஞ்சம் தள்ளி பண்ணியாச்சு. இங்கே துணியெல்லாம் செட்டப் பண்ணணும். இங்கே ஒரு கட்டல், சின்ன கட்டல் செட் பண்ணிவிட்டு நான் உட்காந்து கஸ்டமர் இது ரெண்டுமே பார்ப்பேன், பார்த்துக்கிறேன் நான் வந்து. அந்த அளவுக்கு நான் வந்து யோசிக்கிறேன். வெள்ளி எல்லாம் அங்கே ஸ்டாண்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு துணி வாங்கி வச்சுக்கலாம். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரெடி ஆயிரும்னா ஒரு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வரும்போது பெரிய கடை போடலாம். இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாருக்கும் நம்பில இல்லை, நம்ம நம்பில நான் இப்படி பண்ணிட்டு போகிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. கமெண்டில் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குது இது சொல்ல வேண்டிய நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறேன், புரியுதுங்களா? இப்போ எனக்கு சப்போர்ட் வேணும் உங்களுக்கு எல்லாருக்கும். ஆனால் யாருமே கமெண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறேன் எனக்கு.
ஒரு நாள் ஒரு ஃப்ரெண்ட் இருக்கு, ஃபில்டர் போட முடியும், விடவுட் ஃபில்டர் போதும்ல. இன்னும் ஹீரோ இல்லை, சாதாரண ஆள் இருக்கு உங்களுக்கு மாதிரி. அதனால் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. உடம்பு முடியல, ஆனால் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு போகிறேன்னா தீபாவளி சீசனு, பொங்கல் சீசன், அடுத்து மேரேஜ் சீசன் எல்லாம் பார்த்துட்டு இது வருஷம் இங்கே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெளி பெரிய கடை போடணும். பத்து பேர் வேலை செஞ்ச மாதிரி, புரிஞ்சுங்களா? நம்ம நம்பிடலாம். ஒன் மேன் ஆர்மி இப்போ. கைஸ் பாய்.